அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவை காரி துப்பிய கூல் சுரேஷ் இது பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அர்ச்சனா ஃபேன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, விசித்ராவை பற்றி கூல் சுரேஷ் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. விசித்ரா மோத்திரை வந்து கூல் சுரேஷ் வந்து கிளி கிளின்னு கிழித்து விட்டார் அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விசித்ரா கேமரா கான்சியஸாகவே இருக்கிறாங்களாமா, அதை கூல் சுரேஷ் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டாராமா அப்படின்லாம் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சத்யநாராயண் புரோலாம் வந்து கடுப்பானாப்புல. ஆனால் அதே மேடையில் அதே இடத்துல அர்ச்சனா முகத்தில் காரி துப்பி இருக்காரு. அந்த மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எவனுமே பேசலை. இந்த பிஆர் கும்பலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விசித்ரா பற்றி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து அதை ஊதி பெருசாக்குவாங்க. அதே மேடையில் அதே இடத்துல அர்ச்சனா வந்து காரி மூஞ்சிலே துப்பியிருக்காரு கூல் சுரேஷ். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது வந்து அர்ச்சனா அர்ச்சனா உன் கூட வந்து உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, அதே மாதிரி காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, இங்கே கூட உனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லைன்னு சொல்லி நீ சொல்கிற. ஆனால் உண்மையாலுமே அது யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னா, ஒருத்தனுக்கு உன்னைய பிடிக்கலன்னா அது அவன் தப்பு. ஆனால் ஒருத்தருக்குமே உன்னைய பிடிக்கலன்னா அது ஓன் தப்புமா? எப்படி ஒருத்தனுக்கு உன்னைய பிடிக்கலன்னா அது வந்து அவன் தப்பு, ஒருத்தனுக்குமே உன்னைய பிடிக்கல அப்படின்னா அது யார் காரணம்? நீ தான் காரணம், உன் கோவம் தான் காரணம், யார்ட்டையும் சண்டை போடாமல் இரு அப்படின்னு சொல்லி இவ்வளவு கேவலமாக பேசுகிறான் கூல் சுரேஷ். இந்த கூல் சுரேஷ் தாண்டா நீங்கள்லாம் முக்கு முட்டு கொடுக்குறீங்க. காரி துப்பிட்டா இதுக்கு மேலே அர்ச்சனாவை கேவலப்படுத்த எவனாலே முடியாது. இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? உன்னை ஒருத்தனுக்கு பிடிக்காம இருக்குன்னா அது அவன் தப்பு, உன்னை யாருக்குமே ஐயோ ஐயோ. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னா தெரியுமா? இந்த அர்ச்சனா வந்து நல்லா திங்குது, தூங்குது, ட்ரெஸ் போடுது, டான்ஸ் ஆடுது, அதை தவிர ஒன்றும் பண்ணல. சமைக்க தெரியும் கழுதைக்கு, ஆனால் சமைக்க தெரியும்னு சொன்னால் எங்கே சமையல் கட்டில் போட்டு சமையல் வேலை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் சமைக்க தெரியாதுன்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னவர் தான்ப்பா இந்த கூல் சுரேஷ். தினேஷும் அப்படி தான் நம்பர் ஒன். அது நம்பர் ஒன் வந்து கன்னிங் பர்சன். அது வந்து யார் ஓவியா மாதிரி பார்த்தீங்கன்னா செட்டப் போட்டு அலையுது, ஓவியா மாதிரி இதாக அலையுது அப்படின்னு சொன்னாங்க தான் ஏன் தினேஷ். ஆனால் இப்போ தினேஷுக்கும் முட்டு கொடுக்குறீங்க, கூல் சுரேஷுக்கும் முட்டு கொடுக்குறீங்க, ஆனால் விசித்ரா மட்டும் பிடிக்கலங்கிறீங்க. என்னடா நான் ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.